ஒருமுறை சமைச்ச எண்ணெயை எத்தனை முறை மீண்டும் உபயோகிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமாங்க? நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய ஆரோக்கியமும் சமைக்கக்கூடியவங்க கையில் தான் இருக்குது. அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி உலகம் முழுவதுமே சமையல் செய்கிறதுல எண்ணெயில் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆரோக்கியமானதாக இருந்தாலும் சரிங்க, ஆரோக்கியம் இல்லாத எண்ணெயாக இருந்தாலும் சரி, உணவில் எண்ணெயோட பங்கு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்காது, மறுக்கவும் நம்மளால் முடியாது. உணவுக்கு குறிப்பிட்ட சுவையை கொடுப்பது முதல் குறிப்பிட்ட அமைப்பை வழங்குவது வரை இந்த எண்ணெய் சமையலில் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஆனால் நாம் எல்லாருமே செய்யக்கூடிய பொதுவான தவறு அப்படின்னா எண்ணெயை மீண்டும் மீண்டும் யூஸ் பண்ணதவே யூஸ் பண்ணுறது தாங்க. அதாவது உபயோகித்த அதே எண்ணெயை மீண்டும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உபயோகிக்கிறோம். அப்போது அந்த மாதிரி நம்ம உபயோகிக்கிறது கரெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணெயை வீணாக்குவதை தவிர்க்கிறதுக்கு எல்லாருமே இந்திய வீடுகளில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு முறையை பயன்படுத்துகிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, எண்ணெயை மீண்டும் மீண்டும் உபயோகிக்கிறத வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. இப்படி செய்கிறது பாதுகாப்பானதா, எத்தனை முறை உபயோகிக்கணும் எண்ணெயை மீண்டும் அப்படின்றதையும் இந்த மாதிரி கேள்விகள் நமக்கு மனதில் நிச்சயமாக இருக்கும். அதற்கான பதிலை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ எண்ணெயை மீண்டும் மீண்டும் நீங்கள் உபயோகித்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துறது ஃப்ரீ ரேடிக்கல்களை உருவாக்கலாம். இது வீக்கத்திற்கு அதனால் பல நோய்களும் வழிவகுக்குங்க. ஃப்ரீ ரேடிக்கல்கள் உடலில் உள்ள ஆரோக்கியமான உயிரணுக்களோட தங்களோட இணைத்து கொள்ளுது. சில உடல் நல பிரச்சனைகளையும் வழிவகுக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்கள் சில நேரங்களில் புற்றுநோய் செல்களாக மாறலாங்க. அதாவது அது புற்றுநோயை உண்டாக்கும். எண்ணெயை மீண்டும் உபயோகிப்பது பெருந்தமனி தடிப்பு தோல் அலர்ஜியை வழிவகுக்கலாம். இது கெட்ட கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்து தமனிகளில் பார்த்திங்கன்னா அடைப்புக்கு வழிவகை செய்யக்கூடியதாக மாறிடுதுங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துறதுனால அமிலத்தன்மை, இதய நோயே, அல்சைமர் நோய், இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் ஏற்படுது. தொண்டை எரிச்சல், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படுது. சரிங்க, எத்தனை முறை தான் எண்ணெயை உபயோகிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை நன்றாக பொரித்தெடுக்கிறதுக்கு பயன்படுத்திய எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தக்கூடாதுங்க. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் எண்ணெய் வகைகளை பொறுத்து அது எவ்வளவு நேரம் சூடாக்கப்பட்டது, எப்படி வறுக்கப்பட்டது அப்படின்னா அதில் எந்த வகையான உணவு சமைக்கப்படுகிறதுங்கிறத பொறுத்து மீண்டும் பயன்படுத்தலாம். அதாவது இந்த சமையலில் எஞ்சிருக்கக்கூடிய எண்ணெயை குளிர்வித்து ஒரு வடிகட்டி மூலம் காற்று புகாத ஒரு பாட்டிலில் மாற்றிக்கணும். இதை செய்கிறதுனால எண்ணெயை கெடுக்கக்கூடிய உணவு துகள்கள் எல்லாம் சீக்கிரமாக போயிடும். அது இல்லாமல் எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தும் போதெல்லாம் அதோட நிறம் மற்றும் தடிமனை சரி பாருங்க. எண்ணெய் வழக்கத்தை விட இருண்ட நிறமாகவும் அதிக கிரீஸ் மற்றும் தடிமனாகவும் இருந்தால் அதை பயன்படுத்துகிறத தவிர்க்க வேண்டியது நல்லது. எண்ணெய் சூடாக்கும் போது புகை வந்தால் அதை உடனடியாக என்ன பண்ணிடுங்க, அப்புறப்படுத்தணுங்க. இந்த எண்ணெயில் HNE சேர்ந்திருக்கலாம். இது ஒரு நச்சு பொருள், பல நோய்களுக்கு வழிவகுக்கும். சரிங்க, சமையலுக்கு சிறந்த எண்ணெய் எது அப்படின்னு கேட்குறீங்க, அப்படி தானே? பயன்படுத்தப்படும் எண்ணெயில் தரம், அளவு இரண்டுமே ரொம்ப முக்கியம். ஒருவரோட 15 மில்லி லிட்டர் அல்லது 3 டீஸ்பூன் எண்ணெயில் தினமும் பயன்படுத்துவது பாதுகாப்பானது. பருப்புகளுக்கு நெய் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குளிர்ந்த அழுத்தப்பட்ட எண்ணெய் போன்ற பல்வேறு எண்ணெய்களில் கலவையை நீங்கள் பயன்படுத்தலாங்க. ரொம்ப மோசமான எண்ணெய் அப்படின்னு எடுத்தால் இந்த வனஸ்பதி, நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், பாமாயில் இதெல்லாம் ஆழமாக வறுக்கும் உணவுகளுக்கு ஏற்றதே கிடையாதுங்க. ஏன்னா இதோட புகை புள்ளிகளில் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். சரி, இதை எப்படி தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு எண்ணெயும் வித்தியாசமானது. அதோட சில அதிக புகை புள்ளியை கொண்டு இருக்கும். அது ஆழமாக வறுக்க ஏற்றது. இந்த எண்ணெய் அதிக வெப்பநிலையில் உடையது. சூரியகாந்தி எண்ணெய், சோயாபீன் எண்ணெய், அரிசி தவிடு, வேர்க்கடலை, எள்ளு, கடுகு, கனோலா எண்ணெய், இந்த மாதிரி முக்கிய உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். ஆலிவ் எண்ணெய் போன்ற அதிக புகை இல்லாத எண்ணெயை வறுக்கக்கூடாதுங்க. இந்த எண்ணெயை வதக்க மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதிக வெப்பம் உள்ள சமையலுக்கு அல்லதுங்க. அதிகமாக வெப்பமாக இருக்கக்கூடிய எண்ணெயை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்த வேண்டாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.